நண்பர்களே, ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் போட்டி மட்டும்தான் வந்து இருந்துச்சு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் போட்டி வந்துச்சு. அதன் பிறகு வந்து T20 போட்டி வந்துச்சு. இப்போ வந்து டெஸ்ட் போட்டி மற்றும் ஒரு நாள் போட்டியை விட T20 போட்டிக்கு தான் வந்து அதிக அளவில் வந்து ரசிகர்கள் இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. ஏன்னா போட்டி வந்து ரொம்ப விறுவிறுப்பாக போகும். அதே மாதிரி வந்து சீக்கிரமாகவே போட்டி வந்து முடிஞ்சிடும். T20 போட்டிக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது அப்படின்னு கருத்தில் வச்சுக்கிட்டு அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா T ten cricket அப்படிங்கிற ஒரு போட்டியும் வந்து நடந்துகிட்ருக்கு. அந்த போட்டி பார்த்தீங்க அப்படின்னா நிறையா முன்னாள் வீரர்களை வச்சு தான் அந்த போட்டியை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்து Cricket வாரியம் வந்து Cricket டை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற காரணத்துக்காக நூறு பால் Cricket அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இந்த போட்டி வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சர்வதேச அளவில் வந்து அதிக பலம் வாய்ந்த எட்டு அணிகள் வந்து இந்த இந்த தொடரில் வந்து கலந்துக்குவாங்க அப்படின்னு அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. இதற்கு வந்து ஒரு சில விதிமுறைகளை அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஒவ்வொரு பத்து பாலுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா பவுலிங் எண்டு, பால் போடக்கூடிய எண்டு வந்து மாறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு வீரர் வந்து அதிகபட்சமாக வந்து இருபது பால் மட்டும்தான் வந்து போடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த இருபது பாலையும் அவர் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு அஞ்சு பாலாகவும் போடலாம், அப்படி இல்லைன்னா வந்து பத்து பத்து பாலாகவும் வந்து போடலாம் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. திடீர்னு வந்து ஏன் இந்த T ten cricket வந்து அவங்க வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா அதற்கு வந்து அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா T20 போட்டி வந்து நடக்கும்போது நைட்டு வந்து போட்டி முடிய வந்து லேட் ஆகுது, நிறைய பேர் வந்து தூங்குறதுக்கு வந்து லேட் ஆயிடுது. அதே சமயம் வந்து இன்றைய ரசிகர்கள் வந்து புதிய புதிய மாற்றங்களை வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ புதிய ரசிகர்களை வந்து Cricket பக்கம் வந்து இழுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவும் அதேமாதிரி வந்து போட்டி வந்து சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த T ten தொடரை வந்து அறிமுகப்படுத்த போகிறோம் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. T ten தொடர் வந்து வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாலையும் வந்து அந்த மாதிரி ஒரு தொடர் வந்து நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா T20 போட்டி வந்து நடக்குமா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறி தான். அதே மீறி T20 போட்டி நடக்கும் பட்சத்தில் அதுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஆதரவு கிடைக்குமா அப்படிங்கிறதும் வந்து பெரிய ஒரு கேள்விக்குறி தான். இது போன்ற இன்னும் பல சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.